சபைக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கும் உறுப்பினர் அவர்களே நான் பேசுவதற்கு முன்பதாக பேசின கௌரவ உறுப்பினர் ஒரு ஓய்வு பெற்ற முன்னாள் ராணுவ மேஜர் ஜெனரல் நான் நிக்கிறன் அவர் குறிப்பிட்டு சொன்ன ஒரு விடயம் கடைசியாக சொன்ன விடயம் வடகிழக்கு கடற்பரப்பு பாதுகாப்பு சம்பந்தமாக அந்த கடற்பரப்பு மிகவும் நீண்ட ஒரு பிரதேசம் என்ற வகையிலே அந்த கடப்பரப்பு ஊடாகத்தான் இந்த போதைப்பொருள் நாட்டுக்குள்ளே கூடுதலாக உள்ளேறுகின்றது அதை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு அத்தியாவசிய தேவை இருக்கின்ற கருத்தை அவர் கூறியிருந்த உண்மையிலே கௌரவ உறுப்பினர் அவர்களே நான் முதல் கட்டமாக பாராளுமன்றத்திலே ரெண்டாயிரத்தி ஓறாம் ஆண்டிலேருந்து பத்தாம் ஆண்டு வரைக்கும் இந்த பாராளுமன்றத்தில் ஒரு உறுப்பினராக இருந்தான் அப்பொழுது ஒரு சமாதான முயற்சி நடைபெற்றது தமிழக விடுதலை புலிகள் இயக்கத்துக்கும் அண்டையான் அரசாங்கத்துக்கும் இடையிலே ஒரு சமாதான முயற்சி நடைபெற்றது போர் நிறுத்த உடன்படிக்கை ஏற்பட்டு அது இறுதியிலே வந்து அரசாங்கத்தால் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒருதலைபட்சமாக அதிலிருந்து விலகி ஒரு இனப்படுகொலை நோக்கி அந்த போரை நடத்திடுவேன் ஆனால் அந்த கால பகுதியிலே நான் ஒரு உறுப்பினராக இருந்த பொழுது வந்து நான் தமிழில் விடுதலை இயக்கத்தோடு அவர்களுடைய நிர்வாகத்தோடு கூடுதலாக புளங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருந்தார் அந்த வகையிலே நான் இதில் எவரையும் துன்புறுத்துறதுக்கோ கோவிக்க பண்ணுறதுக்கோ சொல்கிற காரியம் அல்ல ஆனால் உண்மையிலே வந்து நான் ஒரு பெருமையோடு சொல்லுகின்ற உடையமெனென்றால் அண்டையான் காலகட்டத்திலே வந்து வடகிழக்கிலே இந்த போதைப்பொருள் என்றது ஒரு பூஜ்யத்தில் கிட்டத்தட்ட பூஜ்யத்துக்கு வந்திருந்தது அதுவும் விசேஷமாக தமிழில் விடுதலை புலிகள் இயக்க கட்டுப்பாட்டு பிரதேசங்களிலே இந்த போதைப்பொருள் பாவனை என்றது வந்து கிட்டத்தட்ட பூஜ்யத்துக்கு இருந்தது அந்தளவு தூரத்துக்கு அந்த நிர்வாகம் அங்கு தங்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்க வேணும் என்ற ஒரு விருப்பத்தின் அடிப்படையிலே இயங்கின காரணத்தினாலே அவர்கள் அந்தளவு தூரத்துக்கு இந்த போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்குரிய முன்னுரிமையை வழங்கி அதை சாதித்தது அதை சாதித்தது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய கட்டுப்பாட்டுக்கு அப்பாள் அரசாங்க கட்டுப்பாட்டு பிரதேசங்கள்லேயும் கூட வடகிழக்கிலே அரசு கட்டுப்பாட்டு பிரதேசங்களை கூட போதைப் பொருள் அண்டைக்கு மிகவும் குறைந்த அளவுகளே பாவனை அந்த பிரச்சனை வந்து மிகவும் குறைஞ்ச அளவிலே இருந்த இரண்டால் தமிழீழ விடுதல் புலிகள் இயக்கத்துடைய ஆதிக்கம் ஆதிக்கம் அரசு கட்டுப்பாட்டு பிரதேசத்திலேயும் இருந்தபடினால் அந்த போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுகிறவர்களுக்கு பயம் இருந்தது அந்தளவு தூரத்துக்கு அந்த மக்கள் மீது ஒரு விருப்பமும் பாசமும் கொண்ட ஒரு நிர்வாகம் இருக்கின்ற பொழுது தான் உண்மையிலே இவ்வகையான மோசமான சமூகத்தில் வந்து ஒரு புற்றுநோயாக இருக்க கருதக்கூடிய இந்த பிரச்சினை வந்து தீர்க்கப்படலாம் ஆனால் யதார்த்தம் என்ன இன்றைக்கு வடகிழக்கிலே இந்த போதை பொருளை பிறப்புறதுலேயே இராணுவத்துக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கின்றது இந்த போர் முடிவடைந்ததுக்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியின் தலைமையில் வந்து இவ்வகையான ஒரு போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்குரிய ஒரு வேலை திட்டம் நடைபெற்ற பொழுது வடகிழக்கிலே அதை அந்த வேலை திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு அண்டையான் நிர்வாகம் அண்டையான் அரசாங்கம் விரும்பின ஒரு சில நாட்களுக்குள்ளே ராணுவம் அவர்களுக்கு இராணுவம் அவர்களுக்கு புத்திமதி சொன்னது இங்கு கவுண்டர் இன்சர்ஜென்சி தங்களுடைய வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு வந்து இதை முற்றுமுறதாக ஒழிக்கிறதை தாங்கள் விரும்பவில்லை என்ற கருத்து ராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே யாழ்ப்பாணம் சென்றதற்கு பிற்பாடு தான் உண்மையிலே வந்த போதைப் பொருளாதார பிரச்சனையை வந்து வளரத் தொடங்கினது அதுவும் பிறகு ரெண்டாயிரம் ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இன்றைக்கு வடகிழக்கு மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்க குறிப்பாக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது கௌரவ உறுப்பினர்கள் ஈடுபடுகின்றவர்கள் சமூகத்தாலே அடையாளப்படுத்தி அவர்களை துரத்தி அவர்களை பிடிக்கிறதுக்கு செல்கின்ற பொழுது அவர்கள் ஓடி ஒழிக்கிற ஒளிய இடம் வந்து ராணுவ முகாம்கள் இதுதான் இன்றைய நிலைமை இன்றைக்கு போலீஸுக்கு போய் சென்று அங்கு வியாபாரம் செய்கிறவர்கள் தொடர்பாக அங்கு போய் முறைப்பாடு செய்தால் போலீஸ் அவ்வகையான முறைப்பாடுகளை பதிவு செய்கிறதுக்கு மறக்கிறார்கள் உண்மை இந்த விடயங்கள் யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகின்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வெளிப்படையாக பேசப்படுகின்ற ஒரு விடயம் வெளிப்படையாக பேசப்படுகின்ற விடயம் ஆகவே ஒரு பற்று கொண்ட அந்த மக்கள் மீது பற்று கொண்ட ஒரு நிர்வாகம் ஒரு அரசாங்கம் இருந்தால் மட்டும்தான் இவ்வகையான மோசமான செயல்களை தடுக்கலாம் நீங்கள் இந்த போதை பொருளை கட்டமாக இராணுவத்தை பயன்படுத்தி தமிழக விடுதலை புலிகள் இயக்கத்துடைய புரட்சியை தோற்கடிப்பதற்காக நீங்கள் தொடங்கின ஒரு புற்றுநோய் இன்றைக்கு தெற்கு கம் இருக்கின்றது அதனாலே வியாபாரம் ஊடாக சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு கண் துறந்திருக்கு இன்றைக்கு தெற்கு பரவி இருக்கு இந்த ராணுவத்துடைய தொடர்புகளை நீங்கள் இந்த நிலையை நீங்கள் ராணுவத்துடைய தொடர்புகளை தேடி பாருங்கள் நிச்சயமாக இருக்கும் தூரத்துக்கு அவர்கள் ஊடாகத்தான் உண்மை இதுதான் உண்மை ஆகவே தான் கௌரவ உறுப்பினர் அவர்களே நாங்கள் ஒரு அரசியல் கட்சியாக இன பிரச்சனை தீர்வு தொடர்பாக பேசுகின்ற பொழுது எல்லாம் நாங்கள் சொல்வது மக்களுடைய பாதுகாப்பு மக்களுடைய நலன்கள் சம்பந்தமாக தேவைப்படுகின்ற அந்த அதிகாரங்கள் விசேஷமாக போலீஸ் போலீஸ் பாதுகாப்பு மற்றது கல்வி சுகாதாரம் போன்றவை ஒரு அடிப்படை தேவைப்பாடுகள் சமூகத்துக்கு மிகவும் தேவைப்படுகின்ற விடயங்கள் அந்த அந்த மக்களிடமே விடவேணும் அந்த அந்த மக்களிடமே விட்டால் மட்டும்தான் அதிலே ஈடுபடுகின்றவர்களுக்கு அந்த மக்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படும் அந்த அந்த காரியங்கள் சரியான வகையில் நடைபெறும் ஆனால் சம்பந்தப்படாதவர்கள் இன்றைக்கு எந்த விதமான தொடர்பு இல்லாத மாறாக முப்பது வருஷமாக வடகிழக்கு இருக்கக்கூடிய மக்களை பலவீனப்படுத்துறதுக்கு செயற்பட்ட கட்டமைப்பு அங்கு நிர்வாகம் செய்கின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய பிரச்சனை ஒரு நாளும் தீர்க்க முடியாதுதான் உண்மை இதுதான் உண்மை அது மட்டும் இல்லாமல் நீங்க கல்வி எடுத்து பாருங்கள் முடிக்கிறேன் கல்வி எடுத்து பாருங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் போர் நடைபெற்றுக் கொண்டிருந்த கால பகுதியில் கூட வடமாகாணம் வடமாகாணம் நாலு அஞ்சாம் இடத்தில் இருந்த மூன்று நாலு அஞ்சு ரெண்டு இவ்வகையான இடங்கள்ல தான் இருந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நாங்கள் எட்டாம் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறோம் கடைசி இடத்தில் இருக்கிறோம் ஏன் போர் நடைபெறுகின்ற பொழுது தமிழ விடுதலை புள்ளிகள் இயக்கத்துடைய கட்டுப்பாட்டு இருந்ததாலே அவர்களுடைய ஆதிக்கம் அந்த பிரதேசத்தில் இருந்ததாலே ஏதோ ஒரு வகையில் ஒரு மிகவும் கஷ்டமான நேரத்தில் கூட அந்த பிள்ளைகள் படிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டதான இன்றைக்கு திட்டமிட்டு திட்டமிட்டு இவ்வகையான போதைப் பொருள் காரணமாக அந்த நிலைமை மோசமடைந்து கொண்டு வருகிறது உண்மை அந்த துரதிர்ஷ்டம் இன்றைக்கு தெற்குக்கும் பிறவுது இன்றைக்கு தெற்குக்கும் பிறகு ஆகவே உறுப்பினர் அவர்களே நான் கடைசியாக சொல்ல விரும்புவது அரசாங்கம் எடுக்கிற இந்த முயற்சிகளுக்கு எங்களுடைய பூர்ண ஆதரவு இருக்குது அதில் மாட்டு கருத்து இருக்க முடியாது ஆனால் ஒரு சில ஒரு சில உடயங்களை நான் சுட்டி காட்ட விரும்புகின்றேன் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு என்னஸ் பியூனடிவ் மெஷர்ஸ் டு அட்ரஸ் ட்ரக்ஸ் ப்ராப்ளம் யூஎன் ரிப்போர்ட் ஒன்று வழிவந்திருக்கு The UN Human Rights Reports today calls for a shift from punitive measures to address the global drugs problem to use of policies grounded in human rights and public health, arguing that disproportionate use of criminal penalties is causing harm. அது இன்னொரு இடத்துல சொல்லுகின்றது தி யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட் மேண்டேட்டட் பை த யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில் ஃபைன்ஸ் தட் டிஸ்ப்ரொபேஷனேட் யூஸ் ஆஃப் கிரிமினல் பெனல்டிஸ் டிஸ்கரேஜஸ் பீப்புள் ஹூ யூஸ் ட்ரக்ஸ் ஃப்ரம் சீக்கிங் ட்ரீட்மெண்ட் அண்ட் ஃபீட் ஸ்டிக்மா சோஷியல் எக்ஸ்க்ளூஷன் உண்மையிலே இந்த போதையே பயன்படுத்துகிறவர்கள் குற்றவாளிகளாக்கி குற்றவாளிகளாக கருதுதது தவறு என்றது தான் இந்தியான் ஒரு ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற கருத்து ஆகவே அது குற்ற இருந்து விடுபட்டு ஈடுபடுவர்களுக்கு மோசமான கூடுதலான தண்டனை கொடுக்கிறதாக இருக்கணுமே தவிர இவர்களை வந்து நீங்கள் சிறையில் அடைப்பது வந்து இன்றைக்கு பேர் பத்தாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கக்கூடிய சிறையில் சிறையில் அடைக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளி இருக்கு இந்த மாற்றங்களை நீங்கள் செய்ய செய்யணும் நீங்கள் நிச்சயமாக செய்யணும் தயவு செய்து இந்த அரசாங்கம் இந்த போத பொருள் ஒழிப்பு சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க போவதாக இருந்தால் ராணுவத்தை இந்த செயல்களில் நீக்கிவிடுங்கள் உங்களுக்கான தொடர்பும் இல்லை வடகிழக்கை பொறுத்தவரை அவர்கள் தான் இதுக்கும் மூல காரணம் இந்த பிரச்சனைக்கு மூல காரணம் ஆகவே ராணுவத்தை முற்றுமுழுதாக நீக்கி நீங்கள் பேப்பர் ஒன்றை உங்களுடைய திட்டம் சம்பந்தமாக ஒரு ஒயிட் பேப்பர் ஒன்றை மிக விரைவில் வெளியிட்டு அந்த பேப்பர் தொடர்பாக மக்கள் மட்டத்திலே இந்த விடயங்கள் சம்பந்தமாக நிபுணத்துவம் பெற்றிருக்கிறவர்கள் மட்டத்திலே கருத்துக்கள் அறிஞ்சு உங்களுக்கான இந்த திட்டத்தை வகுக்கணுமே தவிர நிபுணத்துவம் பெற்றவர்கள் மட்டும்தான் இது சம்பந்தமாக முடிவெடுக்கணுமே தவிர சம்பந்தப்படாத இந்த பிரச்சினை தொடர்பாக இந்த விதமான அறிவும் இல்லாத மாறாக வடகிழக்கை பொறுத்தவரையிலே மோசமாக இதை பெறப்பட ராணுவம் போன்ற தரப்புகளை எந்த விதத்திலையும் ஈடுபடுத்தாதீங்கள் என்றும் நான் தயவுடன் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்